வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Gana Vinoth வந்து P R பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்னன்னா அது Gana Vinothலாம் இதெல்லாம் பண்ணியிருப்பாரா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை எனக்கு வந்தது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவர் என்ன விஷயங்கள் சொன்னார் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இன்புட் வந்து கொடுக்குறாரு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாரு இன்னைக்கு டேல என்ன நடந்ததோ அதை வந்து நீ கேமராவில் போய் ரிஜிஸ்டர் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை, எனக்கு அது வந்து பிடிக்காது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா மக்கள் இந்த வீட்டில் நடக்கிறத பார்க்குறாங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வினோத் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ நூறு பேர், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வந்து எல்லா ஷோவும் பார்க்குறாங்க, ஃபுல் ஷோ பார்க்குறாங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து நீ என்ன பண்ணேன்னு தெரியும். அதனால் நீ என்ன பண்ணு, தனியாக போய் பேசு, இன்றைக்கி இந்த ப்ராப்ளம் நடந்தது, என் மேலே தான் நியாயம் இருக்குது, என் பக்கம் தான் நியாயம் இருக்குது அப்படின்ற மாதிரி நீ சொன்னனா அதை வந்து பிஆர், உங்களோட பிஆர் வந்து கட் பண்ணி போட்டு அது வந்து ஒரு சில பீப்புளுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ எல்லாருமே வந்து டிவியில் பார்க்குறாங்க அப்படின்னா மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அக்சசபிளாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது சின்ன கிளிப்பு விட்டு விட்டால் போச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்ம சொல்கிறது என்னன்றது ஈஸியாக அவங்களுக்கு புரிஞ்சிடும். அதனால சொல்கிறேன் அப்படின்னோடனே கமருதீன் வந்து ஆமாப்பா அது சொல்லணும்ப்பா, அப்போ தான்ப்பா தெரியும் மக்களுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஓகே ஓகே புரியுது புரியுது நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ தான் தெரியுது அடிக்கடி வினோத் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில விஷயத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாருல, லைக் அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க பிஆர் வந்து இதை பார்த்துப்பாங்க அப்படின்ற எண்ணத்தில் அவர் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. ஈவன் வாட்டர்மெலன் ஸ்டார் பற்றியாக இருக்கட்டும், இல்லை அவர் வந்து ஒரு குடும்பத்து கூட பேசுகிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேமரா முன்னாடி அவர் வந்து சொல்கிறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம் அப்படின்றது இந்த பர்டிகுலர் கான்வர்சேஷனுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ விஜே பார்வதிக்கு வந்து ஒரு இன்புட் அவர் கொடுத்துருக்காரு. ஸோ நீ வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை வந்து நீ வந்து இது பண்ணு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லைக் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம previous big shows big Bigg Boss ஷோஸ்லேயே வந்து பார்த்துருக்கோம். லைக் என்னென்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணால் அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரியே நிறைய பேர் வந்து ஒரு கேமை வந்து விளையாடுவாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. ஸோ அதை தான் வந்து வினோத் வந்து இங்கே சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.